cookwithcomali 4 சீசன்கள் இது வரைக்கும் முடிஞ்சிருக்கு. அடுத்து 5th season எப்போ வரும் எப்போ வரும் தான் ஃபேன்ஸ் எல்லாருமே அவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் cookwithcomali 5th சீசன்ல இருந்து விலகிட்டோம் அப்படின்னு chef venkateshbhatடும் chef damu அவங்களும் வீடியோ வெளியிட்டே அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இது ஃபேன்ஸுகளுக்கு பயங்கர ஷாக்காக அமைஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு புது ஷோவில் மீட் பண்ணுறோம் அப்படின்னு வெங்கடேஷ் பட்டும் அண்ட் chef damu இவங்க ரெண்டு பேருமே வெளியிட்ட வீடியோவில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாங்க. அதனால அவங்க suntv தான் புது ஷோ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. இருந்தாலும் அவங்க vijaytv ஸ்டார்ட் பண்ற ஒரு புதுவிதமான சமையல் ஷோவை நடத்தவும் வாய்ப்பு இருக்கு. அதுக்கு ப்ரொமோஷன் செய்யற வகையில தான் இந்த குக் வித் கோமாளியில இருந்து நாங்க விலகிட்டோன்னு வீடியோ வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கலாம், இதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் அப்படின்னு கொஞ்சம் பேர் சொல்லிட்டு வராங்க. ஆனா இதுல எது உண்மை எது பொய் அப்படின்னு ஷோ ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம், ஒருவேளை cookwithcomali ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறமே இல்லை இவங்க ரெண்டு பேர் வந்ததுக்கு அப்புறமா எல்லாமே நமக்கு கிளியர் ஆயிரும்.